பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதரர்களே, ஒரு 10 நிமிஷம் வளவளன்னா பேச மாட்டேன். ஷார்ட்டாக நல்ல சில விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, என்னுடைய வயது 55 ஆகுது. 15 வருஷத்துலேருந்து இமாமத்தில் இருக்கிறேன். 40 வருஷம் இமாமத்தில் சர்வீஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு வந்து சமுதாயம், உலமாக்களுக்கு பொதுவாக சமுதாயத்துடைய கவலை தான், வேறு எந்த கவலையும் கிடையாது. சமுதாயம் நல்லா சிறப்பாக இருக்கணும், இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது உலமாக்களுடைய கவலையெல்லாம். குறிப்பாக சகோதரர்களே, ரெண்டு வகையான கல்வி இருக்குது. ஒன்று மறுமை சார்ந்த கல்வி, இன்னொன்று உலகம் சார்ந்த கல்வி. உலகம் சார்ந்த கல்வியில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சோம் அப்படின்னா உலகம் தான் கிடைக்கும், மறுமை கிடைக்காது. அது ஒன்று இருக்குது. மறுமை சார்ந்த கல்வியில் வந்து வளர்ச்சி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் உலகம் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் மறுமை வெற்றி, மறுமை வெற்றி தான் நம்முடைய அசல் நோக்கம். அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் ரெண்டு கல்வியிலையுமே நம்ம சமுதாயம் பின்தங்கி இருக்குது சகோதரர்களே. உலக கல்வியிலும் சரி, மறுமைக்கு ரெண்டு கல்வியிலுமே நம்ம சமுதாயம் பின்னடைவில் தான் இருக்குது. அதை மனசில் வச்சு தான் அதில் குறிப்பாக வந்து இஸ்லாமிய பேசிக்கான விஷயங்கள், அக்காயித் கொள்கைன்னு சொல்லுவோம். அதில் குறிப்பாக சுன்னத் ஜமாத் அக்காயித் விஷயங்கள் நிறைய உலமாக்கள் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சிறந்த ஒரு போக்குல சுன்னத் ஜமாத் அக்கீதா விஷயங்கள் இல்லை சகோதரர்களே. அதனால் எனக்கு அந்த கவலை இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நூலை வந்து நம்ம எழுதணும். லாஸ்ட்டாக நான் கோடம்பாக்கத்தில் 8 வருஷம் இமாமத்தில் இருந்தேன். எனக்கு அந்த ஒரு ஆர்வம் இருந்ததன் காரணத்தினால அந்த பணியிலிருந்து விலகி அப்படிப்பட்ட ஒரு நூலை எழுதுறேன். 3 வருஷம் 4 வருஷம் உழைப்பு சகோதரர்களே. கிட்டத்தட்ட 300 வகையான அரபி நூல்களுடைய திரட்டு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த மன்ஃபாத்து பயன்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். இது சென்னை நியூ காலேஜ் லைப்ரரிக்கு 10 புக்கு வாங்கியிருக்காங்க, திருச்சி ஜமாலுக்கு 10 புக்கு வாங்கியிருக்கிறாங்க. அவர் 2 பேருமே கடிதம் கொடுத்துருக்காங்க. அந்த கடிதம்லாம் இது செகண்ட் எடிஷன், இதில் ஆட் பண்ணிருக்கேன் சகோதரர்களே. நோக்கம் வந்து வியாபாரமோ சம்பாத்தியமோ அதெல்லாம் கிடையாது. தீனி ஹிதுமத் தான். பேசிக்கான கொள்கை விஷயங்களை, அது இப்போ உள்ள கரண்ட்டில் தேவையான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உழைப்பை மனதில் இருந்துட்டு அந்த நூலை நான் வெளியிட்டிருக்கேன். அந்த நூலை வெளியிட்டது வச்சது, அதாவது ஒரு பெண் குழந்தை உண்டான பிறகு 10 மாதம் சுமக்கின்றாள். ஒரு நூலாசிரியர் அந்த புத்தகத்தை எழுதிட்டு அவர் அவருடைய ஆயுள் முழுக்க சுமக்கின்றார் அப்படி ஒரு மக்கள் பேசுவாங்க. அது மாதிரி நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். நீ யாரும் மிஸ் பண்ணாதீங்க, யாரும் ரிஜெக்ட் பண்ணாதீங்க. அருமையான நூல் அது. 450 ரூபா போட்டிருக்கேன். 400 ரூபாய்க்கு நான் கொடுக்குற பெரிய காசு கிடையாது. 400 ரூபாய் ஒரு மணி நேரத்தில் சம்பாதிச்சிடலாம். ஆனால் அந்த நூலில் இருக்கக்கூடிய கல்வி இருப்பாங்க, அந்த கல்வி வந்து அது விலை மதிப்பட்டது. இந்த பேப்பரு பைண்டிங் அதுக்கு தான் காசு. அதை புரிஞ்சுக்கணும். அருமை சகோதரர்களே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. மையத்தை வந்து கபூரில் அடக்கிறோம் பாருங்க. அடக்கின பிறகு திரும்பி போகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, திரும்பி போகும் பொழுது அவர்களுடைய காலடி ஓசையை மையத்து கேட்குதுங்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். காலடி ஓசையை மையத்து கேட்குது. அதே நேரம் முன்கர் நக்கீர் வானவர்கள் உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழைஞ்சு மையத்தை எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. மையத்தை எந்திரிச்சு உட்கார வச்சு சில கேள்விகள் கேட்குறாங்க. நிறைய பேசணும், ஷார்ட்டாக சொல்கிறேன். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தை அந்த மையத்திட்ட காட்டுறாங்க. இது வந்து கபர்ல அடக்கம் செய்யப்பட்டா மட்டும்தான் இந்த கேள்வி நினைச்சுக்கிறாதீங்க.
எல்லா மையத்துக்களுக்கும் இது உண்டு. இது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இந்த கேள்வி நினைச்சுக்கிறாருங்க. முஸ்லீம், நான் முஸ்லீம், மனித பிறவிகள் அனைவருக்கும் இந்த கேள்வி இருக்குது. அதை கவனிச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி ரசூலாவை காட்டி மாத்த கூலு ஃபி ஹாதர் ரஜுல் அப்படிங்கிறாங்க. இந்த மனிதனுடைய விஷயத்தில் உன்னுடைய கொள்கை என்ன, உன்னுடைய நம்பிக்கை என்ன அப்படிங்கிறாங்க. அப்ப நல்ல மூமின்களா இருந்தால் கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. நல்ல மூமின்கள் தான் என்ன பதில் தேவையோ அந்த பதில், என்ன பதிலை முன்கணக்கிட்டு எதிர்பார்க்கிறோம் அந்த பதில் அவங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா முனாஃபிக்கு, காஃபிரு, பெரிய பெரிய பாவிகள் அவங்களுக்கு வந்து ஹா ஹா லாதிரி லாதிரி தெரியல அப்படிம்பாங்க. பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா ரசூல்லா பத்தி தெரிஞ்சுக்கிறேன். நீ எத்தனையோ தலைவர்களை, எத்தனையோ அரசியல்வாதிகளை, எத்தனையோ பெரிய பெரிய ஆளுகள் இருந்தாங்க. ஆனா அசல் என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். ரசூல்லா பத்தி நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோம் யோசனை பாருங்க சகோதரர்களே. நல்ல பதில் சொல்லப்பட்டு விட்டா அந்த மையத்தை நோக்கி சொல்றாங்க, நும் கனவுமத்தில் அரசு, புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குங்க. பெண்ணா இருந்தா புது மணப்பெண் தூங்குற மாதிரி தூங்குங்க. ஏங்க புது மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்கன்னா புது மாப்பிள்ளை தூக்கம் அவர் பாட்டுக்கு தூங்குவார், சந்தோஷமா மகிழ்ச்சியா தூங்குவார். மகிழ்ச்சிக்கு பின்னால் அவருக்கு ஒரு தூக்கம், அந்த மாதிரி தூங்கு அப்படின்னாங்க. நான் பதில் சொல்ல தெரியாம முழிக்கிறான் பாருங்க. யுதுரபி மதாரிஃபில் ஹதீதி, அந்த மையத்தை இரும்பினால் ஆன சம்மட்டியை கொண்டு அவனுடைய பிடரியில் ஓங்கி ஒரு அடி கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அடி வேதனை தாழ மாட்டாமல் மையத்தை அலறுகிறது அப்படிங்கிறாங்க நபி. மையத்தை அலறுனா அது சத்தம் எப்படி என்ன ஆகும்? ஆனா நல்ல வேளை அல்லாஹ் மறைச்சிட்டான் நம்ம காதுல விழுகாத மாதிரி. அந்த அலறல் சப்தத்தை மனிதன், ஜின் தவிர மற்ற அனைத்து படைப்பினங்களுடைய காதிலும் விழுகிறதுங்கிறாங்க சகோதரர்களே. அந்த மாதிரி அடிக்கும் போது இந்த வானவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே அடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் குழந்தை, ஒரு சின்ன பிள்ளை, சிறார்கள் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அல்லது ஒரு காலேஜில், ஒரு கல்லூரியில் ஒரு மாணவர் தவறு செஞ்சாருன்னா ஆசிரியர் வந்து அந்த கண்டிக்கும் பொழுது அந்த என்ன தவறு செய்ததோ அந்த குழந்தை, அந்த மாணவர் என்ன தவறு செய்தாரோ அதை சொல்லிக்கிட்டே கண்டிப்பாங்க. இந்த மாதிரி பேசுவியா, அங்கே போவியா, அங்கே நிற்பியா, இந்த மாதிரி செய்வியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி அந்த பதில் சொல்ல தெரியாத மையத்தை வானவர்கள் அடிக்கிறாங்க பாருங்க. அவ்வாறு அடிக்கும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள் சகோதரர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா தரைத்த வலா தலைத்த அப்படிங்கிறாங்க. லா தரைத்த வலா தலை சொல்லிக்கிட்டே அடிக்கிறாங்க. அப்ப என்ன பொருள்? நீ யார் திருக்குர்ஆனை ஓதி விளங்கவும் இல்லை, திருக்குர்ஆனை ஓதி விளங்கியவர்கள் சொன்னபடி நீ நடக்கவும் இல்லை அப்படிங்கிற. இது சுருக்கமா சொன்னா உனக்கு சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை அப்படிங்க. சொல் புத்தினா என்ன சகோதரர்களே? இமாம்கள் சொல்வதை எடுத்துக்கொள்வது, பெற்றோர்கள் சொல்வதை எடுத்துக்கொள்வது, பேராசிரியர்கள் சொல்வதை எழுதி சொல் புத்தி சகோதரர்களே. சுய புத்தினா என்ன? நமக்கு பகுத்தறிவு அல்லாஹ் கொடுத்துருக்காங்க, ஆறு அறிவுன்னு சொல்லி எதுக்கு சொல்றேன். அப்ப சொன்னதை நீ எடுத்துக்கல, நீயாவும் விளங்கல, இந்த மாதிரி அடி வாங்கிட்டு இருக்கிறிய அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லாம நிறைய சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய. உலகத்திலே பெரிய படைப்பு என்னங்க? உலகத்திலே பொதுவா படைப்பினங்களிலேயே மிகப்பெரிய படைப்பு என்ன சொல்லுங்க யாராவது சகோதரர்கள்? பெருசு அளவுல அல்லாஹ்வுடைய அர்ஷ் படைப்புகளிலேயே மிக பெரியது அல்லாஹ்வுடைய அர்ஷ் இல்லைங்களா? அதை புரிஞ்சுக்கங்க. ஒன்று ஒன்று இருக்குது. இந்த அல்லாஹ்வுடைய அர்ஷா இல்லாம குர்சின்னு ஒன்று இருக்குது. குர்சியை பத்தி ஆயத்து குர்சியில் அல்லாஹ் சொல்லும்பொழுது வசியா குர்சியு சமாவாத்தி வல் அர்ல அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 7 வானங்களையும் 7 பூமியையும் குர்சி சுத்தி இருக்கு அப்படிமா. குர்சி சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். 7 வானங்களையும் 7 பூமியையும் குர்சி உள்ளடக்கி இருக்குது. இது இந்த 2 7 குர்சிக்குள்ள இருக்குது. வசியா குர்சி சமான். இப்ப எது சொல்ல வரணும்னா, அந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய குர்சி இருக்கு, அந்த குர்சியை அப்படியே தூக்கி அரிசியில போட்டுடலாம். அவ்வளவு பிரமாண்டமானது அரிசி. நீ இதுக்குள்ள போனோம்னா நிறைய பேசலாம். அவ்வளவு பிரமாண்டமானது அரிசி. அந்த அரிசிக்கும் ஒரு எல்லை உண்டு சகோதரர்களே. அதையும் அளந்துடலாம். அதை என்ன செய்யலாம்? அதனுடைய அகலம், அதனுடைய நீளம், அதனுடைய ஆழம், அதுக்கு ஒரு எல்லை. ஆனால் எல்லையே இல்லாதது எதுங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்பினங்கள் அனைத்தும் முத்தனாகி ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனால் எல்லையே இல்லாதது வைர முத்தனாகி அரபில, அது எல்லையே இல்லாதது. அதனால ஒருவனுக்கு எவ்வளவு நீண்ட ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டாலும் அவன் இல்மில் கரை காண முடியாது. அவ்வளவு விளக்கங்கள் இருக்குது, அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆனா இப்ப நம்ம சகோதரர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இஸ்லாம்னா A to Z எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கை வந்து சகோதரர்களே, அது ரொம்ப தவறானது. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூட ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு கல்வி அறிவு தேவைப்படுது, அதனால நீங்க ஒரு ஞான குரு நம்முடைய பிரத்யேகமான அடியார் ஹதிர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் அவர் கூட கொஞ்ச நாள் இருங்க, அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய இளைஞர் வாலிபரை கூப்பிட்டுக்கிட்டு யூஷா பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டு போறாரு. இது கால மூசா லி ஃபத்தாஹு லா அப்ரு ஹத்தா அப்லுகு மஜ்மஅல் பஹரைனி அவ் முதிய ஹுப்பா. ரெண்டு கடல்கள் சங்கமமாகக்கூடிய இடத்தை நான் அடைய வேண்டும், அங்கே என்னுடைய ஞான குரு ஆசான் இருக்கின்றார், அவரிடம் சென்று சில காலம் இருக்க வேண்டும் என்று என்னுடைய எஜமான் எனக்கு உத்தரவிட்டு இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியை தேடி மூசா அலைஹிஸ்ஸலாம் நடந்து போனாங்க சகோதரர்களே. அந்த மாதிரி போகும்போது சொல்றாங்க, ஒரு நாள் 2 நாள் இல்ல, அந்த கடல் சங்கமாகக்கூடிய இடத்தை அடையின்னு அதுக்கு ஒரு வாரமோ 2 ஒரு மாதமோ 2 மாதம் ஒரு வருடமோ 2 வருடம் எத்தனை யுகங்கள் ஆனாலும் நான் நடந்து கொண்டே இருப்பேன், கல்வியை தேடி நடந்து கொண்டே இருப்பேன். எப்பேற்பட்ட நபி! கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, யா மூசா இன்னனி அனல்லாஹ், மூசாவை நான் தான் அல்லாஹ் பேசுகிறேன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே மூசா நபிகிட்ட பேசுனாங்க. ஆளை அல்லாஹ் பார்க்கல, குரலை கேட்டாங்க. பொதுவாக நபிமார்களை மலக்குமார்களை வச்சு தான் அல்லாஹ் பேசுவான், ஜிப்ரீல் தான் பேசுவாரு, அல்லாஹ் பேச மாட்டான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வே பேசினான். அப்பேற்பட்ட நபி, அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் கல்வி அறிவு தேவைப்படுது உங்களுக்கு. அப்போ நம்மளாம் ஏமாத்தம் சொல்லுவாங்களே. அதனால அந்த மாதிரி அருமையான விஷயங்களை திரட்டி நான் உங்கள் பள்ளி கொண்டு வந்திருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாலே அசத்து கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் அசத்து வாய்ப்பு கொடுத்தாங்க. நிறைய சொல்லணும். கொஞ்ச நாள் நம்ம சென்னையில் டி நகரில் தொழுத மாதிரி ஒரு ஃபீலிங் கிடையாது. எங்கே தொழுத மாதிரிங்க? மக்காவில் தொழுத மாதிரி ஒரு ஃபீலிங். அல்ஹம்துலில்லாஹ் பாரக்கல்லா. 2 ஆஃப்சாக்களுமே ரொம்ப சிறப்பாக ஓதுனாங்க. நல்ல அப்புறம் முதல் ஃபஸ்ட்டு 10 ரக்கா தொழுத ஹாஃப் ஷாவுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அருமையாக ஓதுவார் இன்ஷா அல்லாஹ். போக போக இத்ரீஸ் மௌலானா ரொம்ப அருமையாக ஓதுனாங்க, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. இப்போ இதா குர்ஆன் குர்ஆன் ஃபஸ்ட் குர்ஆன் ஓதப்பட்டால் காது தாழ்த்தி கேளுங்கள், வாயை பொத்திருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதிரியான ஒரு இதாக இருந்துச்சு, ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். அருமை சகோதரர்களே, 10 நிமிஷம் தான் முடிஞ்சு போச்சு. உங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன், அனைவரும் வாங்குங்கள். அனைவரும் புத்தகம் ஒரு 20-25 புத்தகம் தான் கையில் இருக்குது. லைப்ரரிக்கு வாங்கி கொடுக்கலாம், நிஸ்வான் மரசாக்கள் வாங்கி கொடுக்கலாம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு வாங்கி கொடுக்கலாம். நம்ம பள்ளியிலே பாருங்கள், 2 லைப்ரரி மாதிரி இருக்குது பாருங்கள். அது மாதிரி யாராவது நான் முஸ்லீம் சகோதரர்கள் அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். இஸ்லாத்தை பற்றி நிறைய தேடல் உண்டு சகோதரர்களே. இந்த புத்தகம் வந்து போர் அடிக்காது, எடுத்து படிச்சீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக போய்கிட்டே இருக்கும், பாயிண்ட் நிறையா இருக்குது. அதனால் யாரும் ரிஜெக்ட் பண்ணாதீங்க, எல்லோரும் வாங்கி செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தையில் நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக் அல்லாஹ் ஹைர். அல்லாஹ் தஆலா இமாம் அவர்களுக்கு நல்ல நீண்ட ஆயுளை தருவானாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் 25 கிதாபு தான் இருக்குது, வாங்குங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் படிக்காட்டாலும் உங்களுடைய வீட்டு பெண் மக்கள், உங்களுடைய துணைவிமார்கள், உங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு இல்லாட்டால் இன்னைக்காவது ஒரு நாள் படிப்பாங்க. பெரிய மாற்றங்கள் உண்டாகும் வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ். நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமதானி ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கின்றேன் அல்லாஹுக்காக. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا، وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.